அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய இவ்வாண்டு புனித ஹஜ் பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள், ஹஜ் கமிட்டியாக இருக்கட்டும், தனியார் நிறுவனங்களின் மூலமாக ஹஜ் செய்வதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கக்கூடிய புனித காபத்துல் முஷர்ரஃபா, ஒளிபொருந்திய மதீனத்துல் முனவ்வரா, மினா, அரஃபா, முஸ்தலிஃபா போன்ற ஹஜ்ஜுடைய கடமைகள் நிறைவேற்ற இடங்களை கண்ணார கண்டு வணக்கங்கள் புரிய ஏக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் இன்று உம்ரா செய்துவிட்டு அல்லாஹ் சரீர சுகத்தை தர வேண்டும் என்ற துஆக்கள் செய்வதோடு சில செய்திகளை பதிந்து பகிர்கின்றேன். மூன்று விஷயங்களில் புனித ஹஜ்ஜு செய்யக்கூடியவங்க தங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஒன்று மனதால், இன்னொன்று உடலால், மூன்றாவதாக பொருளாதாரத்தால். மனதால் சரி செய்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், புனித ஹஜ்ஜு வரும்பொழுது தக்வா என்ற இறையச்சத்தை நம்முடைய பயணத்தின் கட்டுசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பயணத்திற்கான ஏற்பாடுகளில் சிறந்தது, முதன்மையானது அதுதான். ஏன் இந்த தக்வாவை அல்லாஹ் நமக்கு சுட்டி காட்டுகின்றான் என்றால், ஹஜ்ஜுடைய பயணத்தில் பல நாடுகள் கடந்து பல மொழிகள் கடந்து நம்ம வருவோம். வரும்பொழுது பொறுமை இழக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அந்த பொறுமை இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது பொறுமை காத்திருக்க வேண்டும். பொறுமை இழந்து பேசுவதோ செயல்படுவதோ எந்த ஒரு செய்கையும் செய்து கொள்வதோ முறையல்ல, சரியல்ல. ஏன்னா நம்ம ஹஜ்ஜுடைய அமலுக்காக வந்திருக்கிறோம். அதனால பொறுமை காத்திருக்க வேண்டும். மனதால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். புறம் பேசுதல், கோள் சொல்லுதல், பொறுமை இழத்தல், அவைகளிலெல்லாம் நம்ம ஈடுபற்றக்கூடாது. குடும்பத்தார்களோடுமாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய வழிநடத்தக்கூடிய வழிகாட்டிகளாக இருக்கட்டும், நிறுவனங்களோடவாக இருக்கட்டும், கோபத்தை முழுமையாக தவிர்த்து கொண்டு பொறுமை காத்திருக்க வேண்டும் என்பது முதல் செய்தி. இரண்டாவதாக, உடலால் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உடலால் தயார்படுத்திக் கொள்வதென்றால், இங்கே எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நிர்பந்தங்கள் ஏற்படும். நடந்து செல்ல வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும். சிலர் ரொம்ப முடியாதவங்க வீல் சேர் வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு அந்த ஏற்பாடுகள் செஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாக நடுநிலையாக இருக்கக்கூடியவங்க, உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவங்க நிறைய நடப்பதற்கான ஒரு நிர்பந்தங்கள் ஏற்படும். 2 மைலு, 3 மைலு, குறிப்பாக சொல்லப்போனால் ஹஜ்ஜுடைய நாளில் தவாஃபு ஜியாரா போகும்பொழுது நம்ம பஸ்ஸுக்காக வேனுக்காக செல்லக்கூடிய இடங்களில் நடந்து சென்று தான் அந்த வாகனத்திற்கு செல்ல முடியும். கூட்ட நெரிசலாக இருப்பதன் காரணமாக. அதனால் மனதால் நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும்.
நடக்கிறது. குறைஞ்சது 5 மைல் 7 மைல் நடக்க வேண்டியது ஏற்படும். அதில் வந்து இப்படி நடக்க விட்டுட்டாங்களே என்று சொல்லி சவுதி அரசாங்கத்தையோ நம்ம அழைத்து வந்த வழிகாட்டுகளையோ தயவு செய்து எந்த ஒரு கோபத்தையும் நம்ம வெளிக்காட்டிடக்கூடாது. நடந்துதான் ஆகணும், ஒரு வழி இல்லை. அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் இப்பொழுது இருந்தே ஹஜ்ஜுக்கு நீங்கள் உறுதி செய்ததற்கு பிறகு இப்பொழுது இருந்தே நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். நடைப்பயிற்சி மேற்கொண்டால் உங்களுக்கு அது இலகுவாக இருக்கும் என்ற இரண்டாவது செய்தியை தெரியப்படுத்திக்கிறேன். மூன்றாவதாக பொருளாதார தயாரிப்பு. பொருளாதார தயாரிப்பு என்று சொன்னால் ஹஜ்ஜுக்கு வரும் பொழுது குறைந்தது ஒரு 1000 ரியால் கையில் வச்சுக்கிறணும். சில்லறையாக வைத்து கொண்டால் ரொம்ப நல்லது. 500 ரூபா தாள், 200 ரூபா தாள், 100 ரூபா தாள் வைக்கிறோட சில்லறையாக 10 ரூபா, 5 ரூபா, 50 ரூபா இப்படி சில்லறையாக வச்சுக்கிட்டாக்கா ரொம்ப நல்லது நமக்கு. அதனால் எதுக்காக இதை சொல்கிறேன்னு சொன்னால், உதாரணமாக நம்ம கை செலவுக்கு ஒரு டீ சாப்பிடணும், வேணுங்கிற பொருளை கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் இருக்கும். ஒரு அத்தியாவசியமான பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி வாங்குறதுக்காக நம்ம தயாரிக்கும் பொழுது நம்ம கையில் காசு இருக்கணும். குர்பானி இருக்குது. குர்பானி வந்து நம்ம தான் செலவு பண்ணணும்னு சொல்லி நம்ம அது ஒரு நம்முடைய கடமைகளில் ஒன்றாகும். அதனால் குர்பானிக்காக ஒரு குறைஞ்சது ஒரு 500 ரியால் இப்படியாக பொருளாதார தயாரிப்பிலும் இருக்கணும். உடலால், மனதால், பொருளாதாரத்தால் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளணும். இந்த இடத்திலிருந்து உங்களுக்காக துவா செய்து கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு சரீர சுகத்தை கொடுத்து ஹஜ்ஜுடைய கடமையை சிரமமில்லாமல் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்து உங்களுடைய ஹஜ்ஜுடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் இலகுவாக்கி ஹஜ்ஜுக்காக நீங்கள் செலுத்தக்கூடிய தொகைகளை நீங்கள் செலுத்துவதற்காக சகல சாதக சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி தந்து அன்று பிறந்த பாலகனாக நீங்கள் திரும்ப வேண்டும் என்று இன்று நான் உங்களுக்கு பதிந்து பகிர்கின்றேன். இன்று ஷவ்வால் பிறை 9 ஹிஜ்ரி 1446. அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.